mayiladuthurai யில் சிறுத்தை நடமாட்டத்தால் அச்சம் நிலவும் நிலையில் துப்பாக்கி ஏந்திய போலீசாரின் பாதுகாப்புடன் பள்ளி மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதி வருகின்றனர். களத்திலிருந்து நம்மோடு இணைகிறார் செய்தியாளர் கோவிந்தராஜன். வணக்கம் கோவிந்தராஜன், எத்தனை பள்ளிகளில் இந்த பொதுத் தேர்வானது நடைபெறுகிறது? குழந்தைகளுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன, விவரங்கள் என்ன?
வணக்கம் மேடம். இங்கே வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து சிறுத்தைகள் நடமாட்டம் கடந்த இரண்டு நாட்களாக இருக்கிறது. இதனால் வந்து இன்று பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ஒரு ஏழு பள்ளிகளுக்கு வந்து அருகில் உள்ள பள்ளிகளுக்கு வந்து ஏழு பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்திருக்காங்க. இப்போ இந்த அதில் அந்த ஏழு பள்ளிகள் இல்லாமல் ஒரு மூணு பள்ளிகளுக்கு வந்து துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்போடு வந்து இங்கே வந்து தேர்வு எழுதுறதுக்கு மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, இங்கே அருகே தான் அந்த சிறுத்தை இருக்கிறனால இங்கே வரக்கூடும் என்ற அச்சத்தில் வந்து வனத்துறை, காவல்துறை மற்றும் தீயணைப்பு சேர்ந்த ஊழியர்கள் வந்து இவங்க வந்து இங்கே பாதுகாப்பு பணியில் ஏற்பட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிறுத்தையானது வந்து அந்த பக் இங்கே இங்கேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் இந்த பள்ளிகள் தேர்வுகள் நடைபெறுகிற இருக்கிற இடத்திலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அருகில் இருக்கிற காரணத்தால் பத்தாம் வகுப்பு தேர்வுபடுகின்ற இந்த மூன்று பள்ளிகளுக்கு மட்டும் பாதுகாப்புகளுடன் இந்த தேர்வானது நடைபெற்று வருது மேடம்.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி கோவிந்தராஜன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.